உலகளவிய மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டாடப்படும் தினங்களில் ஒன்று அப்படின்னு சொன்னோம்னா நம்ம கண்டிப்பாக மே தினத்தை வந்து சொல்லலாம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்போதில் Chicago மாநகரில் வந்து மே தினம் வந்து முதன் முதல்ல அங்கே தான் ஆரம்பித்தாங்க. இது வந்து எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர பொழுதுபோக்கு மற்றும் எட்டு மணி நேர உறக்கம், அந்த அடிப்படையில் கொண்டு வந்தது தான் மே தினம். இதற்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் Chicago நகரில் வந்து அந்த ஹே மார்க்கெட் படுகொலை, அதாவது வைக்கோல் இதுன்னு சொல்லுவாங்க, அப் அதன் அங்கே அங்கே வந்து அந்த போரில் போராடிய தொழிலாளர்கள் வந்து நிறைய பேர் வந்து வன்முறையில் இறந்துட்டாங்க. அது அதன் அடிப்படையில் வந்தது தான் வந்து மே தினம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் போராடினதில் கண் நம்ம வரலாறு மிஸ் பண்ண ஒருத்தர் அப்படின்னா நான் சில்விஸ் அவங்கள வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். அவர் இல்லை அப்படின்னா இது வந்து இது நடந்துரு இந்த தொழிலாளர்கள் தினம் அமைஞ்சிருக்கவே அமைஞ்சிருக்காது. இவருடைய பங்கு ரொம்ப அதிகம்.